ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னா கம்மஞ்சோறு, அதுக்கப்புறம் வந்து மாம்பழம் அண்ட் கொள்ளு துவையல். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு, இது வந்து காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்கும்? கம்பில் வந்து பார்த்திங்கன்னா, கம்பில் வந்து அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இரும்பு சத்து வந்து நம்ம நிறைய இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து இரும்பு சத்து டெஃபிஷியன்சி குறைபாடோட தான் இருக்காங்க. அயன் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. இரும்பு சத்து மாத்திரைகள் சாப்பிட்றது இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் உணவுலேயே நம்மளுடைய உடலுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கணும். எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஞாபகப்படுத்தி பார்க்கணும். இந்த மாதிரி இரும்பு சத்து குறைபாடு இருக்கக்கூடியது நார்மலாகவே சத்து குறைபாடுங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஃபுட் அப்படின்னா இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம், ஹெல்த்துக்கு வந்து நல்ல ஒரு இரும்பு சத்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கம்பு சாதம் தான், கம்பு அப்படிங்கிறது தான். ஸோ கம்பு வந்து நம்ம தோசை பண்ணி சாப்பிட்றாங்க. கொஞ்சம் இப்போது ஓரளவு ஒரு சிங்கிள் பர்சனாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவையானது ஒரு 2 பிடி அளவு கம்பு எடுத்துக்கோங்க. அது தண்ணியில் அலசிட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்றுங்க. ஃபுல்லாக மாவாயிர வேண்டாம். சும்மா சுற்றிட்டு கொஞ்சம் அந்த ஒரு 2 பொடி தானே எடுத்துருக்கீங்க, ஒரு 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு இந்த அரைச்ச இந்த பவுடரை போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு அப்படி கிளறிட்டே இருங்க, அடி பிடிச்சிடாம. முக்கியமாக அடி கனமாக இருக்கக்கூடிய பாத்திரத்தில் இதை செய்யுங்க. இப்படி செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சூப்பராக அப்படியே மணக்கக்கூடிய கம்ம சாதம் ரெடி ஆயிடும். அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியும், குக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. நல்லா அப்படி கெட்டியாக அது அப்படி களி மாதிரி அது கிரியேட் ஆகிடும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கூழ் மாதிரி இருக்கும். கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றிங்கன்னா அப்படி நல்லா நீங்கள் பார்க்கக்கூடிய கம்பு பதத்துக்கு, அந்த கம்மன் சாத பதத்துக்கு கிடச்சிரும். அதை அப்படியே எடுத்து நம்ம எடுத்து வச்சு இந்த மாதிரி கொள்ளு துவையலோ இல்லை சாம்பாரோ ரசமோ ஏதோ சுடு சாதத்தில் போட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். இல்லை மிச்சமாயிடுச்சு, இல்லை நான் வந்து கம்மன் சாதம் அந்த மாதிரி கரைச்சி தான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அடுத்த நாள் அந்த சாதத்தில் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு கலந்துக்கோங்க. கலந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ, சின்ன வெங்காயம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி வந்து எனக்கு கொள்ளு சட்னியும் மாம்பழமும் கிடச்சனால இந்த காம்பினேஷன் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு என்னென்ன காம்பினேஷன் கம்பன் சாதத்துக்கு நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் சொல்லுங்கள். கருவாட்டு குழம்பு ஏ அது மாதிரி. அப்புறம் வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு என்னென்ன சத்து இந்த கம்ப சாதத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும் புளிக்காத தயிரில் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அந்த கொஞ்சம் ஆறினோடனே சாப்பிடுங்க, புளிக்க வைக்காமல் சாப்பிட்லாம். ரொம்ப புளிச்சதுன்னா ஒரு சிலருக்கு சளி பிடிக்கும், அது கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் சூடாக இருக்க சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான ஒரு உணவாக இருக்கும். பிடிச்சவங்க கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? வேறு என்ன உங்களுக்கு இதோட காம்பினேஷன்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். டாடா.